எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் லஞ்சு வந்து ஒரு சூப்பரான கத்திரிக்காய் மொச்சக்காய் வச்சு புளிக்குழம்பும் ஒரு ரசம் தான் செய்ய போகிறோம். அது வந்து சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒரு அருமையான ரசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் மொச்சக்காய் வந்து குழம்பு வைக்க போகிறேன். நான் மொச்சக்காய் வந்து ஊற வச்சுட்டு அந்த மேலே தோலெல்லாம் பிதுக்கி எடுத்துட்டேன். தோல் இல்லாமல் வெறும் மொச்சக்காவும் இந்த கத்திரிக்காய் போட்டு தான் இப்போ நம்ம புளிக்குழம்பு செய்ய போகிறோம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு 10 வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கடுகு கொஞ்சம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு, 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காவும் மொச்சக்காவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மொச்சக்காவாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம், தோல் எடுக்காமல் கூட சேர்க்கலாம். இப்போ வந்து சீசன் வந்துடுச்சு. பொங்கலுக்கு தான் வந்து பச்சை மொச்சக்காய் வந்து ரொம்ப சீசன் அதிகமாக கிடைக்கும். நமக்கு கிடைக்கும் போது நிறையா வாங்கி மசால் குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரிலாம் நிறையா செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா சீசன் இருக்கும்போது மட்டும் தான் கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கும் ரேட்டு. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கத்திரிக்காயும் மொச்சக்காயும் எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து நல்லா காயெல்லாம் வதக்கிக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 3/4 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. மசாலா சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு வந்து குட்டியாக இந்த அளவுக்கு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து தேங்காயெல்லாம் எதுவும் வந்து அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, வெறும் புளி மட்டும் தான் ஊற்றி செய்ய போகிறோம். இப்போ இந்த மொச்சக்காய் கத்திரிக்காய் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். நான் சாதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு அருமையான மொச்சக்காய் கத்திரிக்காய் வச்சு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசம் செய்யறதுக்கு மிளகு சீரகம்லாம் வந்து தூள் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் வந்து வெந்தயம், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக வந்து வெந்தயம். இதை வந்து இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு 8, ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். சின்னதாக 2 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 10 பல், சின்ன சின்ன பூண்டாக இருந்ததுனால ஒரு 10 எடுத்துக்கிட்டேன். இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, 2 வரமிளகா. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம அரைச்சிக்கிட்ட மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். அரைச்ச வெங்காய பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சள் தூள். இந்த பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டுலாம் அரைச்சோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி கரைசலை சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். புளிப்பெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்கள், ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சின்ன வெங்காயம்லாம் வச்சு ஒரு சூப்பரான ரசம், மொச்சக்கொட்டையும் போட்டு ஒரு புளி குழம்பு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு அருமையான ரசம் குழம்பு தான். பாருங்கள், நல்லா சூடாக சாதம். மொச்சக்கொட்டை வந்து நான் தோல் எடுத்துட்டு கத்திரிக்காய் போட்டு புளி ஊற்றி வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி ஊற்றினேன் ரசம் வந்து அருமையாக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடுங்க. உடம்பெல்லாம் அப்படியே ஜல்லுன்னு அந்த குளிர் காய்ச்சல் இருந்தால் கூட ஓடி போயிடும். அந்தளவுக்கு ஒரு அருமையான ரசம் தான் இப்போ நம்ம வச்சுருக்கிறோம். குளிர் காலத்துக்கெல்லாம் நல்லா சுட சுட இந்த மாதிரி கத்திரிக்காய் மொச்சக்காய் குழம்பு, இல்லை காராமணி கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி நிறையா வந்து தானியங்கள்லாம் வச்சு புளி குழம்புலாம் செஞ்சுட்டு ஒரு ரசம் வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி இதுதான் மதிய லஞ்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.